இந்த வீடியோல நாம 3 விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். முதல்ல எதை பார்க்க போறோம்னா, எத்தனை வயது வரை ஆணுறுப்பு வளர்ச்சி அடையும். ரெண்டாவது நம்ம பார்க்க போறது ஆணுறுப்பு எந்தெந்த வயதில் எப்படியெல்லாம் மாறும். மூணாவது ஆணுறுப்பை எப்படி பெரிதாக்குவது. ஸோ இந்த 3 விஷயத்தையும் நம்ம இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போறது எத்தனை வயது வரை ஆணுறுப்பு வளர்ச்சி அடையும். ஸோ தாம்பத்தியம் என்பது வரும்போது ஆண்களுக்கு ஏற்படும் முதல் கவலையே தங்களின் ஆண்குறியின் அளவை பற்றி தான். எவ்வளவுதான் ஆரோக்கியமான ஆணாக இருந்தாலும் அவருடைய ஆணுறுப்பின் நீளம் பற்றி கவலைப்படாமல் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தாம்பத்தியம் பற்றி இந்த சமூகம் கட்டமைத்திருக்கும் மாயத்தோற்றம் அப்படி. ஆணுறுப்பின் அளவிற்கும் மகிழ்ச்சியான தாம்பத்தியத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று பலமுறை கூறிவிட்டாலும் ஆணுறுப்பின் நீளம் குறித்த ஆண்களின் கவலை ஒருபோதும் நிற்கப் போவதில்லை. இந்த வீடியோல ஆணுறுப்பின் நீளம் குறித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளையும் நாங்கள் முதல்ல தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்க போகிறோம். முதல்ல ஆணுறுப்பின் நீளத்தை பற்றி முன்னரே கூறியது போல ஆணுறுப்பு நீளத்திற்கும் மகிழ்ச்சியான உடலுறவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய நெருக்கம் மற்றும் காதலே உங்கள் உறவை மகிழ்ச்சியானதாக மாற்றுமே தவிர மற்ற காரணிகள் அல்ல. மருத்துவர்களின் ஆய்வுகள் படி உலக அளவில் 17% ஆண்களுக்கே சராசரியான நீளத்தை விட அதிக நீளமுடைய ஆணுறுப்பு உள்ளது. மீதமுள்ள 83% தான் சராசரியான நீளமுடைய ஆணுறுப்பே உள்ளதாம். இரண்டாவது, சராசரியான நீளம் எவ்வளவு? ஒரு ஆணுடைய சராசரியான ஆணுறுப்பு நீளம் என்பது 12.9 சென்டிமீட்டர் அல்லது 5.1 இன்ச் ஆகும். இது விரைப்புத்தன்மையில் இருக்கும்போதுதான். சாதாரணமான நிலையில் இருக்கும்போது ஆணுறுப்பு நீளம் ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக வேறுபடும். மூன்றாவது, குறைவான நீளம். அதாவது பெரும்பாலான ஆண்களுக்கு தங்கள் ஆணுறுப்பு சிறியதாக இருப்பதாகவே ஒரு எண்ணம் இருக்கிறது என்று உளவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். குறைவான நீளம் என்பது மேற்கூறிய சராசரியான நீளத்தை விட குறைவாக இருப்பதாகும். சிறிய ஆண்குறிய நீளம் என்பது விரைப்பு நிலையில் இருக்கும்போது 3.5 இன்ச் நீளம் அல்லது அதற்கு குறைவாக இருப்பதே ஆகும். நான்காவது, ஆணுறுப்பின் நீளத்தை அதிகரிக்க இயலுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். ஆணுறுப்பின் நீளத்தை அதிகரிக்கும் மருந்துகள் என்று பல விளம்பரங்கள் இப்போது வருகிறது. இது எப்போதுமே மிகப்பெரிய வியாபாரமாக மாறுகிறது. ஆனால் உண்மையிலேயே அது இயலாத ஒன்று. உடற்பயிற்சி, உணவு முறை என எதுவுமே உங்கள் ஆணுறுப்பின் நீளத்தை மாற்ற இயலாது. ஐந்தாவது, எப்போது ஆணுறுப்பின் வளர்ச்சி தடைப்படும்? ஆண்கள் பருவம் அடைந்தவுடன் அவர்களின் ஆணுறுப்பின் வளர்ச்சி நின்றுவிடும். இது ஒவ்வொரு ஆணுக்கும் மாறுபடும். ஏனென்றால் அனைத்து ஆண்களுமே வெவ்வேறு வயதில்தான் பருவம் அடைவார்கள். இருப்பினும் 16 வயதில் உங்கள் உடலில் உள்ள அனைத்து பாகங்களும் முழு வளர்ச்சியை எட்டிவிடும். அதற்கு மேல் உங்கள் ஆணுறுப்பும் வளராது. ஆறாவது, உயரம் பொறுத்து மாறுபடுமா? ஆண்களிடையே நிலவும் மற்றொரு மூட நம்பிக்கை ஆண்கள் உயரமாக இருந்தால் அவருடைய ஆணுறுப்பும் நீளமாக இருக்கும் என்பது. அது முழுக்க முழுக்க தவறான ஒன்று. ஏனென்றால் ஆணின் உயரத்திற்கும் ஆணுறுப்புக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. உயரம் மட்டுமல்ல, ஆணின் எடை, BMI என எதுவுமே ஆணுறுப்பின் நீளத்தை நிர்ணயிக்க இயலாது.
ஏழாவது, காலை நேர விரைப்பு. அதாவது அனைத்து ஆண்களுக்கும் காலை நேரத்தில் ஆணுறுப்பு விரைப்புடன் இருப்பது என்பது சாதாரணமான ஒன்றுதான். இதற்கு டெஸ்ட்ரோஜன் ஹார்மோனின் சுரப்பு, ஆணுறுப்பு விரைப்பு என பல காரணங்கள் உள்ளது. இதை நினைத்து ஆண்கள் பயம் கொள்ள தேவையில்லை. காலை நேரம் விரைப்பு இல்லை என்றால் தான் நீங்கள் அச்சப்பட வேண்டும். ஏனென்றால் அது ஆண்குறியின் அடையாளமாக இருக்கலாம். எட்டாவது, எந்த வயதில் ஆண்மை குறைவு ஏற்படும்? ஆண்மை குறைவு ஏற்படுவதற்கு வயது ஒரு காரணமே தவிர அது எந்த வயதில் ஏற்படும் என்று கூற இயலாது. பெரும்பாலும் 40 வயதை கடந்தவர்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படும் வாய்ப்புகளும் அதிகம். ஆனால் இந்த பிரச்சனை என்பது ஆண்களுக்கு 17 வயதில் இருந்தே தொடங்கிவிடும். எனவே சீரான உணவு பழக்கம் மற்றும் தேவையற்ற போதை பழக்கங்களை தவிர்த்து உங்கள் ஆண்மையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கடைசியாக பத்தாவது, சுயன்பம் செய்தால் ஆணுறுப்பின் நீளம் அதிகரிக்குமா? இது மற்றும் ஒரு மூட நம்பிக்கையாகும். சுயன்பம் கண்டால் ஆண்மை குறைவு ஏற்படும் என்பது எப்படி முட்டாள்தனமான நம்பிக்கையோ அதே போலதான் சுயன்பம் கண்டால் ஆணுறுப்பின் நீளமும் அதிகரிக்கும் என்பதும். ஆராய்ச்சியாளர்கள் சுயன்பத்திற்கும் ஆணுறுப்பின் நீளத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆணுறுப்பு எந்தெந்த வயதில் எப்படியெல்லாம் மாறும் அப்படிங்கிறத பத்தி. இயற்கையாக நிகழும் பல விஷயங்களைப் போலதான் ஆண்களுக்கும் வாழ்நாள் முழுவதும் ஆணுறுப்பில் உண்டாகும் வளர்ச்சியும் மாற்றங்களும். உங்களுடைய வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு தெரியாமல் ஆணுறுப்பில் வளர்ச்சியில் மாற்றங்கள் உண்டாகி கொண்டேதான் இருக்கும். இது உங்களுடைய டெஸ்ட்ரோஜன் சரியான முறையில் கட்டுப்படுத்துகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆணுறுப்புகளின் வளர்ச்சி என்னென்ன மாதிரியான இருக்கிறது, என்னென்ற மாற்றங்கள் அடைகிறது என்று நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆண்கள் பருவமடைதல், அதாவது பொதுவாக 9லிருந்து 15 வயதிற்குள்ளாகவே பிட்யூட்டரி சுரப்பிகள் டெஸ்ட்ரோஜன் ஹார்மோன்களை சுரக்க ஆரம்பித்து விடுகின்றன. இதுதான் கிட்டத்தட்ட ஆண்கள் பருவமடையும் தருணமாகவும் இருக்கிறது. இந்த வயதில்தான் ஆணுறுப்பு, விதைப்பை, விரை, ஆணுறுப்பை சுற்றியுள்ள முடி ஆகியவற்றை வேகமாக வளர ஆரம்பிக்கும் பருவம் இதுதான். 20 வயதிலிருந்து 40 வயது வரை மிக அதிக அளவில் இந்த டெஸ்ட்ரோஜன் சுரப்பு உண்டாகிறது. இந்த வயது வரையறையில் சில விஷயங்களும் இருக்கும். 40 வயதை கடந்த பின் டெஸ்ட்ரோஜன் சுரப்பின் அளவு குறைய ஆரம்பிக்கும். ஆனால் முன்பை விட இந்த வயதில்தான் விந்துவில் அதிக அளவு புரோட்டீன் இருக்கும். செக்ஸ் ஹார்மோன் பைண்டிங் அதிகமாக இருக்கும். அதோடு டெஸ்ட்ரோஜன் உற்பத்தியின் அளவை பொறுத்துதான் அந்தரங்க உறுப்பில் பல்வேறு மாற்றங்களும் உண்டாகும். உடல் முழுக்க உங்களுக்கு இருக்கும் அளவுதான் பெரும்பாலும் அந்தரங்க இடத்திலும் இருக்கும். ஆனாலும் உடலில் உள்ள முடியை விட அந்த இடத்தில் உள்ள முடி திக்காக தடிமனாக இருக்கும். அதோடு வயது ஏற ஏற அந்த முடியின் நிறமும் கிரே கலராகவே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டும் இருக்கும்.
அதுக்கப்புறம் வயது ஆக ஆக ஆணுறுப்பின் நீளமும் அதிகமாகிக் கொண்டே போகும் என்று சிறு வயதில் ஆண்கள் கற்பனை செய்து கொள்கிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. பருவ வயதில் என்பது எப்போது விரைப்புத்தன்மை அதிகமாக இருப்பது இயல்பு. ஆனால் வயது ஆக ஆக நீளத்தில் பெரிதாக மாற்றம் ஏற்படுவதில்லை. நீளம் கரையவும் குறையாது. ஆனால் ஆணுறுப்பின் மேல் பகுதியான மேடு போன்ற அமைப்பு உள்ள எலும்பு பெரிதாகவோ அல்லது அந்த இடம் அதிக சதை பற்றுடனோ இருந்தால் உங்கள் ஆணுறுப்பின் அளவு பார்ப்பதற்கு சிறிதாக இருப்பது போலதான் தோன்றும். சில ஆண்களுக்கு ஆணுறுப்பின் மேல் பகுதியில் ஒரு கூர்மையான கர்வ் சைஸ் இருப்பது போல் தோன்றும். இப்படி இருப்பது ஆணுறுப்பின் நீளம், சுற்றளவு, செயல்பாடு ஆகியவற்றையும் சேர்த்து பாதிக்கும். ஏனென்றால் உடல் உறவின் போது ஆணுறுப்பின் வளைவு உண்டாகும். உறுப்பு முழுவதும் இரத்தம் சீராகவும் வேகமாகவும் பாயும். அப்போது நுனிப்பகுதியிலும் இரத்தம் பீறிட்டு வரும். சிறிய அளவு ஆணுறுப்பாக இருந்தால் உற்பத்தி செய்யப்படும் விந்துவில் பாதிதான் உறுப்பு வழியே வெளியேறும். மீதி விதைப்பைக்குள்ளேயே தங்கிவிடும். இதற்கும் அதே போல உறுப்பு அடிக்கடி சுருங்கி போவதற்கும் கூட இந்த டெஸ்ட்ரோஜன் அளவு குறைவாக இருப்பதுதான் காரணம். உடல் வெப்பநிலை சீராக வைத்திருந்தால் விரையும் சீராக இருக்கும். 40 வயதுக்கு மேல் ஹைட்ரோ செல்களால் விரைப்பு சுருங்கி தளர்ந்து ஆட ஆரம்பித்துவிடும். இப்படி இருப்பது சிலருக்கு பிடிக்காது. அதனால் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு மசாஜ் போன்றவற்றின் மூலம் நீங்கள் பராமரிப்பது நல்லது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆண்குறியை எப்படி பெரிதாக்குவது மசாஜ் மூலமா அப்படிங்கிறத சொல்லி தரப்போறேன். உங்கள் ஆண்குறி சிறிதானாலும் சரி பெரிதானாலும் சரி அதனை பெரிதாக பல வழிகள் உள்ளன. உங்கள் ஆண்குறி சிறிதாக உள்ளது என்று தொடர்ந்து நீங்கள் கவலைப்பட்டு வந்தால் அது ஸ்மால் பென்னி சிண்ட்ரோம் என்று ஒரு மன தளர்ச்சியாக மாறக்கூடும். மருத்துவ தொழிலில் முறைப்படி ஆண்குறியை பெரிதாக்குவது என்பது அறுவை சிகிச்சை முறையால் மட்டுமே செய்யப்படுகிறது என்று வாதிடப்படுகிறது. இருந்தாலும் இன்று ஆண்குறியை பெரிதாக்கும் வழிகளை நாம் பார்க்கலாம். நம்பர் 1, ஆண்குறி பயிற்சியில இந்த பயிற்சிகளை செய்யும் போது வலி ஏற்பட்டால் உடனே நீங்கள் நிறுத்திவிட வேண்டும். இந்த பயிற்சிக்கு பேர் பார்த்தீங்கன்னா கறத்தல் முறை, அதாவது பால் கறப்பது போல கறக்கக்கூடிய இந்த முறை தான் கறத்தல் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல நீங்கள் உங்களுடைய ஆணுறுப்பை மென்மையாக மசாஜ் செய்து அதனை பாதி விரைப்படைய செய்ய வேண்டும். ஒரு துணியை, அதாவது டவலை மிதமான சூடான நீரில் முக்கி அதனை உங்கள் ஆணுறுப்பை சுற்றி பிடித்து கொள்ளுங்கள். இப்போது உங்கள் ஆணுறுப்பு சற்று சூடாக தொடங்கும். 2 நிமிடம் கழித்து துணியை மறுபடியும் தண்ணீரில் முக்கி மறுபடியும் உறுப்பை சுற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் 2 நிமிடம் கழித்து துணியை மறுபடியும் தண்ணீரில் முக்கி மறுபடியும் உறுப்பை சுற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இப்போது உங்கள் ஆணுறுப்பு கறத்தல் முறைக்கு தயாராகி விட்டது. அதாவது 3 முறை செய்ய வேண்டும். அதன் பிறகு உங்கள் ஆணுறுப்பை மறுபடியும் பாதி விரைக்க செய்யுங்கள். உங்கள் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் மடக்கி அதனை பிடித்துக் கொள்ளுங்கள். விரலால் ஏற்பட்ட அந்த வட்டத்தை ஆணுறுப்பின் அடிமுனையில் வையுங்கள். பால் கறப்பது போல அடுத்த முனையை நோக்கி பால் கறப்பது போல நீவி விடுங்கள்.
இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதாவது உங்கள் விரலானது முனையை நெருங்கிய பிறகு நிறுத்திவிட்டு திரும்ப அடிமுனையிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இந்த முறை நீங்கள் செய்யும் போது அடுத்த நாள், முதல் நாள் எவ்வளோ செய்கிறீர்களோ அடுத்த நாள் அதை விட ஒரு 15 முறையை தான் நீங்கள் கூட்ட வேண்டும். முதல் நாள் நீங்கள் இதை 100 முறை செய்ய வேண்டும். மறுநாள் நீங்கள் இதை செய்யும் போது 115, மறுநாள் நீங்கள் செய்யும் போது 130, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை கூட்டிக் கொண்டே வர வேண்டும். அதிகபட்சம் நீங்கள் ஒரு நாளைக்கு 400 முறைக்கு மேல் நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து இது போன்ற நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தால் மாதத்திலோ அல்லது 2 மாதத்திலோ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் காணலாம். ஸோ இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஆரோக்கியமான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் வீடியோக்கள் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக் சேனல் லிங்கை கொடுத்துருங்க. அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.